ஒரு குட்டி கதை சொல்லிட்டா அதுக்கு முன்னாடி நம்மளை பத்தி நாமளே கொஞ்சம் வர்ணிச்சுப்போம். அணிந்திருக்கும் உடையும் என்னோட முடி கொண்ட எடையும் நான் நடக்கும் நடையும். ஆஹா ஆஹா. டே மாதவா, எப்படா உன்னால மட்டும் இது மாதிரிலாம் முடியுது? என்னமோ போடா. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஹார்லி டேவிட்சன் நிறுவனத்தோட வண்டிகளை பார்க்கறதுக்கு நான் போனேன். இந்த ஹார்லி டேவிட்சன் நிறுவனம் அப்படின்றது விஷயம் இந்த உலகத்துல ஒரு தனி பேர் இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு பெருசா விருப்பம் இல்லப்பா. ஆனா இவன் நம்ம கவனத்தை கொஞ்சம் ஈர்த்தான்ப்பா. கொஞ்சம் வித்தியாசமான வடிவமைப்பு. பேன் அமெரிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போன வருஷம் இந்த மாதிரி இல்லையே. ஏறி உட்காந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவனும் வந்து நெடுந்தூர பயணத்துல கொஞ்சம் கலக்குவான் போல இருக்குதே. ஆனா போன வருஷம் இந்த மாதிரி வடிவமைப்பு நிச்சயமா இல்லப்பா, மிரண்டேன். அடுத்து ஹார்லி டேவிட்சனோட குரூசர் வண்டிகள். வழக்கமா இந்த மாதிரி வண்டிகளை பெருசுங்க தான் ஓட்டும் என்ன மாதிரி. ஆனா இந்த வண்டியை ஓட்டலாம் குறைஞ்ச ஒரு ஆறு அடி வேணும்ப்பா, அப்பதான் நல்லா வசதியா இருக்கும். இந்த வண்டியோட காற்று காப்பு பாத்தீங்களா, எம்மா பெருசா இருக்குது. அடேங்கப்பா. அடுத்து இந்த வெள்ளையன் சிறப்பான வடிவமைப்புப்பா. இவனோட கைப்பிடியும் வேக அளவையும் வித்தியாசமா இருந்தது. எப்படி நம்ம ஸ்டைல். ஆனா எனக்கு இவன் தான்ப்பா இருக்கிறதுல ரொம்ப பிடிச்சவன், ஸ்பீட்ஸ்டர். எஸ்.